அவசரப்படுதல் என்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. எந்த செயலை நாம் அவசர அவசரமாக செய்தாலும் அந்த செயல் முழுமை பெறுவதில்லை என்பதுதான் உண்மை. இந்த அவசரம் என்பது எப்போது ஏற்படுகிறது என்றால், ஒரு காரியத்தை செய்வதற்கு விசாலமான நேரமும் காலமும் இருக்கும் பொழுது, அது வரும்போது பார்த்து கொள்ளலாம், வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி சொல்லி காலங்களையும் நேரங்களையும் தள்ளி தள்ளி இறுதியாக கடைசி நேரத்தில் அந்த காரியத்தை செய்தாக வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்படுகிற பொழுது இவர் வேக வேகமாக செயல்படுவதுதான் அவசரத்தை இங்கு ஏற்படுத்துகிறது. நடைபெறுகிற நிறைய வாகன விபத்துக்கள், அதனால் ஏற்படுகிற பேரிழப்புகள் நமக்கு அவசரத்தை மையமாக வைத்து நடந்தவை என்று சொல்லப்படுகிறது. நாம் மெதுவாகத்தான் சென்று கொண்டிருந்திருப்போம், இன்னொருத்தன் வேகமாக வந்து இடிச்சிட்டு போயிடுவான். இல்லைன்னு சொன்னா நாம வேகமா போவோம், மெதுவாக போறோம் மேலே ஏதோ ஒண்ணு. ஒரு அவசரம் என்பது அந்த இடத்தில் தலை தூக்கும் பொழுது விபத்துக்கள் என்பது ஏற்படுகிறது. இது சாலையில் மட்டுமல்ல, குடும்பத்திலும் அப்படித்தான், இன்ன பிற லேவாதேவிகள் கொடுக்கல் வாங்கலிலும் அப்படித்தான். எந்த இடங்களில் அவசரம் என்பது ஏற்படுகிறதோ அங்கு ஷைத்தான் தன்னுடைய காரியத்தை செய்ய ஆரம்பித்து விடுகிறான். அவசரம் என்பது ஷைத்தானில் உள்ளது என்றும் சொல்வார்கள். கணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக இப்படி ஒட்டுமொத்தத்தில் முஃமின்கள் எந்த காரியத்திலும் அவசரம் காட்டக்கூடாது, எந்த காரியத்திலும் அவசரம் காட்டக்கூடாது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயங்களை அடையாளப்படுத்தி இந்த மூன்றில் நீங்கள் அவசரப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்றார்கள். இந்த மூன்று விஷயங்களில் நீங்கள் தீவிரப்பட வேண்டும், அவசரப்பட வேண்டும் என்றார்கள். அந்த மூன்று விஷயங்கள் என்ன என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்லுவார்கள், யா அலி தலாசுன் லா துஅখিர்ஹா, மூன்று விஷயங்களை நீ பிற்படுத்தாதே, சீக்கிரமாக செய்துவிடு, தாமதம் செய்யக்கூடாது. என்ன அதில் முதலாவது, தொழுகை அதற்கான நேரம் வந்துவிட்டால் தொழுதரணும், தொழுகை பிற்படுத்தக்கூடாது. இரண்டாவது, வல் ஜனாசத்து இதா ஹதரத், ஜனாசா ஹாஜிராகி இருக்கும் பொழுது, ஜனாசா வந்துவிட்ட பொழுது, ஜனாசா தயாராகி இருக்கும் பொழுது அதை அடக்கம் செய்வதில் துரிதம் காட்ட வேண்டுமே தவிர அதில் தாமதம் செய்யக்கூடாது. மூன்றாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு கன்னி பெண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளை கிடைத்து விட்டால் திருமணம் செய்து வைப்பதில் தீவிரப்படுங்கள், அவசரப்படுங்கள் என்று இந்த மூன்றை தவிர வேறு எதிலும் அவசரம் செய்யக்கூடாது என்று நபிகள் நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மவர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, மூன்றில் முதலாவது தொழுகையை பற்றி சொன்னாங்க.
தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டால் அதை பிற்படுத்தாதீர்கள். தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டால் இப்பொழுது செல்லலாம் அப்பொழுது செல்லலாம் என்று நாம் சொல்லி சொல்லி என்ன செய்வோம்னு சொன்னா அந்த நேரம் நம்மை விட்டு கடந்து சென்று விடும். பாங்கு சொன்னாலே பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய எல்லா ஏற்பாடுகளையும் நாம் செய்ய வேண்டும். ஏற்பாடுகள் செய்யறதுன்னா பெரிய மலையை அப்படியே இந்த இடத்துல இருந்து எடுத்து அந்த இடத்துல வைக்கிறதல்ல, உதவி செஞ்சுட்டு வரணும், அவ்வளவுதான். அந்த சிரமம் கூட வேணான்னு பள்ளிவாசல்ல தண்ணி வச்சிருக்கிறார் இல்லையா? அப்ப பாங்கு சொல்லப்பட்டால் பள்ளிக்கு வருவதில் நாம் தீவிரப்பட வேண்டுமே தவிர சில பல காரணங்களை சொல்லி இப்படி அப்படி என்பதாக சொல்லி அதை நாம் தாமதம் செய்து கொண்டே சென்றால் என்னாகும் தெரியுமா? அந்த நேரம் கடந்து விடும், அந்த தொழுகை கதாவாகிவிடும். தொழுகையை கதா செய்யலாமா? கதா செய்வது பெரிய பாவம். ஒரு தொழுகையை வழமையாக கதா செய்வது என்பது பெரிய பாவம். அந்தந்த நேரத்தில் அந்தந்த தொழுகையை தொழ வேண்டும். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தொழுகை என்பது நேரம் எழுதப்பட்ட குறிக்கப்பட்ட கடமை. அந்த நேரத்தில் தொழணும். பசிச்சா சாப்பிடணும்னு சொல்றாங்க பாத்தீங்களா? பசிக்காம சாப்பிட்டா என்ன ஆகும்? ஆபத்து. பசிச்ச பிறகு சாப்பிட்டாதான் ஆரோக்கியம். பசி இல்லாம சாப்பிட்டா அப்ப அந்த நேரம் கடந்து விடுதல் என்பது தொழுகைக்கான நேரம் போச்சுன்னு சொன்னா அதுக்கப்புறம் நாம வந்து கதா செய்யலாங்கிற மெத்தனத்தில் இருப்போம். ஆனா அந்த நேரத்தில் அதாவாக தொழுத நன்மை கதாவுக்கு கிடைக்காது. நிறைய பேர் வழக்கமா கதா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, கதா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எது வரைக்கும் சொன்னா இலல் மவுத், மரணம் வரைக்கும் கதா செய்து கொண்டே இருப்பார். ஃபஜ்ர் தொழுகையை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஃபஜ்ர் தொழுகை என்பது ஐங்காலம் வழமையாக தொடக்கூடிய நபர்தான். ஆனால் ஃபஜ்ர் தொழுகை என்பது அவருடைய வரலாற்றில் பெரும்பாலும் கதாவாக இருக்கும். ஆனா எந்த தொழுகையை கதா செஞ்சாலும் செய்யாவிட்டாலும் ஃபஜ்ர் தொழுகையை அதாவா தொழணும். அதனால மற்ற தொழுகையை கதாவா செய்யணும் அப்படின்னு சலுகை கொடுத்து நான் பேசல. எல்லா தொழுகையையும் அதற்கான நேரத்தில் தான் தொழ வேண்டும். ஃபஜ்ர் தொழுகை அதீத முக்கியத்துவம் கொடுத்து செய்யணும். ஆனா ஃபஜ்ர் தொழுகைக்கு நாம் வருவதில்லை என்பது கைசேதமான விஷயம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அப்ப பாங்கு சொல்லப்பட்டால் பள்ளிக்கு சென்று விட வேண்டுமே தவிர அதை விட்டு விட்டு போகலாம் போகலாம் என்ற சிந்தனையை ஷைத்தான் ஏற்படுத்துவான். ஷைத்தான் அந்த நேரத்தில் தான் சில பல காரியங்களை நம்முடைய கண்களுக்கும் சிந்தனைக்கும் அழகாக ஏற்படுத்துவான். ஒரு வியாபாரியாக நாம் இருந்தால் அந்த நேரத்தில் முக்கியமான கஸ்டமர் வந்துருவார். அது ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருப்பார். நிறைய காசு கொடுத்து பணம் கொடுத்து பொருள் வாங்குறவரா இருப்பார். இவர் தொழுகைக்கு கிளம்பலான்னு புறப்படுவார், அவர் வந்துருவார். அவரை கண்டவுடனே அப்படியே சிரிப்பார், அப்படியே உட்கார்ந்துருவார். அவர் மனுஷன் அசர் வரைக்கும் உட்கார்ந்துருப்பாரு, இவரும் சாப்பிடாம கொள்ளாம அசர் வரைக்கும் உட்கார்ந்துருப்பார். தொழுகை என்னங்க ஆச்சு? அவ்வளவுதான்.
அசர் ஆயிரும். அசருக்கு போவாரா? போக மாட்டாரு. மகரிப் வரைக்கும் அவர் இருப்பார். அப்ப மகரிபுல போய் எல்லாம் வரிசையா கதா செய்வார். இது பெரிய குற்றம். இது கதா செய்வது சாதாரணம் அல்ல. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, முஃமினின் இலட்சணமே, முஃமினுக்கு இலக்கணமே, தொழுகை நேரம் வந்தால் அவர் தொழுகைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பாரே தவிர தொழுகை அல்லாத இன்ன பிற வேலைகளுக்கு முஃமின் முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டார். அதே போல பல்லாண்டுகளுக்கு முன்பு சந்தித்த ஒரு நண்பரை அந்த நேரத்துல அவர் வந்துடுவார். அவரை விட்டுட்டு எப்படிங்க போறது, வந்துட்டாரு மனுஷன். இல்லைன்னு சொன்னா உலக சம்பந்தமான ஏதாவது ஒரு காரியம் அங்கு குறுக்கிட்டு விடும். தொழுகைக்கு நாம் தயார். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, மற்ற நேரத்தில் நீங்க மற்ற விஷயங்களுக்கு தயாராகும் பொழுது ஏற்படுகிற இடையூறுகளை விட தொழுகைக்கு நாம் தயாராகும் பொழுதுதான் ஒண்ணு உடல் சார்ந்த இடையூறு ஏற்படும், இல்லைன்னா வெளியே உள்ள இடையூறுகள் ஏற்படும். ஒண்ணு அந்த நேரத்தில் தான் டாய்லெட் வரும். அவருக்கு அனுபவிச்சிருக்கிறீங்களா நிறைய பேர்? நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா ஆமான்னு சொல்றீங்க, அப்படிதானே? மௌனம் சம்மதம். அந்த நேரத்துல தான் அவருக்கு என்ன வரும்? அந்த மாதிரி சைத்தான் கொண்டு விடுவான். இல்லைன்னா அந்த நேரத்தில் ஏதாவது நிர்பந்த வேலை வரும், அல்லது வேறு ஏதாவது ஒன்று வந்துவிடும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஷைத்தானாகிறவன் அல்லாஹ்விடத்தில் எடுத்த வாக்குறுதியை செயல்படுத்துவதிலே அதீத கவனம் செலுத்துகிறான், அதை தீவிரமாக வேகமாக செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் நாமும் ரப்பிடத்திலே வாதா செய்து வந்தோம். அலஸ்து பி ரப்பிக்கும் காலு பலா, நான் உங்களுடைய ரப்பல்லவா என்று அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்ட பொழுது ஆம் என்று சொன்னோம். பலா ஆம் என்று ஆம்னா என்ன அர்த்தம்? நீ என்னெல்லாம் உத்தரவிடுகிறாயோ நான் கட்டுப்படுகிறேன் ரப்பே, நீதான் எங்களுடைய ரப்பு, நீ என்ன சொன்னாலும் கேட்கிறோம். நாம் எல்லாம் உயிர்களாக இருந்த பொழுது ஆலமுல் அருவாகில் வைத்து அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்டான். நாம் எல்லாம் உயிராக இருந்தோம் ஆரம்பத்தில். பிறகுதான் அல்லாஹ் உடலை படைச்சு அந்த உடலுக்குள்ள உயிரை அல்லாஹ் புகுத்தினான். அப்ப நாம் எல்லாம் ரப்பிடத்திலே வாதா செய்து விட்டு வந்திருக்கிறோம், யா அல்லாஹ் உன்னுடைய உத்தரவுக்கு நாங்கள் மாறு செய்ய மாட்டோம். ஷைத்தானும் அப்படிதான் சொல்லிட்டு வந்தான். யா அல்லாஹ் என்னை கொஞ்ச காலம் விட்டு வை, பரவாயில்ல நான் உன்னை விட்டு வைக்கிறேன், செயல்படு அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். சரி நான் செயல்படுகிறேன் என்று அவன் சொல்லிவிட்டு வந்தான். அவன் சொன்னதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறானே தவிர நாம சொன்னதை இங்க துனியால செஞ்ச மாதிரி தெரியல. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக இப்படி தொழுகைக்கு புறப்படுகிற நேரத்தில் தான் பல்வேறு இடையூறுகள் ஏற்படும். எனவேதான் தொழுகை நேரம் வந்துவிட்டால் அதை பிற்படுத்தாமல் எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் இன்னும் 10 நிமிஷத்துல ஒண்ணு வந்துடாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு நம்ம வந்தோம்னு சொன்னா, வந்த வியாபாரி இந்த பாய் இடத்துல தாங்க நான் வியாபாரம் செய்யணும், இவர் கடவுளோட ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறார், இவற்றிலிருந்து நான் பொருள் வாங்கிட்டு போனேன்னு சொன்னா அதுல எங்க கடவுள் எங்களுக்கு பரக்கத்தை செய்வார்னு சொல்லி அவனுக்கு அந்த மாதிரி ஒரு சிந்தனை வரும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, சில பேர் தொழுகைக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா வேகமா வருவாங்க. இமாம் ஜமாத்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது வேக வேகமாக ஒது செய்துவிட்டு வேக வேகமாக வருவார்.
திபு திபு திபுன்னு ஓடி வருவாங்க. நம்ம பள்ளிவாசல்ல சவுண்டு கேட்கும். ஏன்னா எல்லாம் ஃபேனெல்லாம் அணைச்சிட்டு ஏசி போட்டு தொழுகிறதுனால அவங்க உதவி செய்யற சப்தமும் கேட்கும். சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா உள்ளுக்கு வரும் பொழுது அந்த ரக்காத்து மிஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற உச்சபட்ச ஆர்வத்துல மக்கள் என்ன செய்யறாங்கன்னா வேக வேகமா ஓடி வர்றாங்க. அப்ப இதுல பெரிய இடையூறு இருக்குது. என்ன இடையூறுன்னு சொன்னா, பின்னால நின்று தொழுகிறாங்க பாத்தீங்கன்னா சப்புகள்ல, அவங்க இந்த மாதிரி பின்னால ஒரு ஓடி வர்ற சப்தத்தை கேட்கும் பொழுது சிந்தனை சிதற வாய்ப்பு இருக்கிறது. சிந்தனை சிதறலாம், என்னாச்சோ ஏதாவது ஒரு பதற்றம் ஏற்படும். சரி, அப்ப தொழக்கூடியவருக்கு இடையூறு ஏற்படுத்தி விட்டார். இன்னொன்னு என்னன்னு சொன்னா, இவர் வேகமா வந்து ஜாயின் பண்றாரு பாருங்க, இவருக்கு மூச்சு வாங்கும், இதய துடிப்பு அதிகமாகும், இவருக்கும் தொழுகையில நிம்மதி இல்லை, அவருக்கும் நிம்மதி இல்லை. ஏற்கனவே தொழுபவருக்கும் அந்த மன நிம்மதி என்பது ஏற்படாது. புதுசா வந்து இவர் வேக வேகமா ஜாயின் பண்றவருக்கு என்ன செய்யாது மன நிம்மதி. கேட்டா சொல்லுவாங்க, ஏங்க இந்த மாதிரிலாம் வர்றீங்க, ரக்காத்து மிஸ் ஆகுது இல்லை, அவசரம் காட்ட சொல்லியிருக்கிறாங்கல்ல, சீக்கிரமா வந்து ஜாயின் பண்ண, சீக்கிரமா வர்றதுன்னா இது அவசரம் அல்ல, இது வேகம் அல்ல, இது என்ன தேவையில்லாத அவசரம். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது தடுக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம் என்னன்னா, அந்த தொழுகை நேரம் வந்தா தொழுதுருங்க, தொழுகை கலாவாக கூடாது, அது அதாவா செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தடுத்தாங்க. ஏன் தடுத்தாங்க? இகாமத்து சொல்லப்படுகிற நேரத்திலே அல்லது தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்திலே வேகமாக வருகிற மக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தார்கள். இதா சமீஅத்துமுல் இகாமா, உங்களுக்கு இகாமத்து சொல்லப்பட்டு விட்டால் ஃபம்ஷு இலா ஸலா, தொழுகைக்கு நீங்கள் செல்லுங்கள். வ அலைக்கும் பி சகீனா, அமைதியாக செல்லுங்கள். வல் வகார், கண்ணியமாக செல்லுங்கள். தொழுகைக்கு இகாமத்து சொல்லப்பட்டதை நீங்கள் செவிமடுத்தால், இதா சமீஅத்துமுல் இகாமா, தொழுகைக்கு இகாமத்து சொல்லப்படுவதை செவிமடுத்தால் எப்படி போகணுமா? ஃபம்ஷு இலா ஸலா, தொழுகைக்கு செல்லுங்கள். எப்படி சொல்லணும்? அலைக்கும் பி சகீனா, அமைதியாக செல்லுங்கள். வல் வகார், கண்ணியமாக செல்லுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், வலா துஸ்ரிஉ, அவசரமாக செல்லாதே, திபுதிபுன்னு ஓடி போகாத, கடகடன்னு ஓடி போகாத, வேக வேகமா உது செய்வாங்க. ஹஸரத் ருக்கூல இருந்து நிமிர்ந்தக்கூடாது, இமாம் ருக்கூவிலிருந்து நிமிர்ந்து விடக்கூடாது என்று வேக வேகமாக உது செய்வார்கள். அதுல ஃபர்து மிஸ் ஆயிட்டா தொழுகையே கூடாது இல்லையா? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, வலா துஸ்ரிஉ, அவசரப்படாத, வேகமாக செல்லாதே. ஃபமாத்ரக்தும் ஃபமாத்ரக்தும் ஃபஸல்லு, இமாமோடு கிடைத்ததை நீ தொழுது கொள். இமாமோடு உனக்கு எத்தனை ரக்காத்து கிடைக்கிறதோ தொழுது கொள், சலாமத்தாவா அமைதியாகவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இமாமோடு எந்த நிலையிலும் சேர்ந்து கொள்ளலாம். இமாம் ஜமாத் நடைபெறுகிற பொழுது இமாம் வர்றாங்க, மக்கள் வர்றாங்க, எந்த நிலையில் இமாம் இருந்தாலும் சேர்ந்து கொள்ளலாம். சில பேர் அதாவது ருக்குல இருந்து அவங்க இமாம் நிமிர்ந்து பிறகு சுஜூதுக்கு போய் அந்த சுஜூதுகளை முடிச்சு நிலைக்கு வர்ற வரைக்கும் இவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பார்.
அப்படி அல்ல. இமாம் சுஜூதில் இருக்கிறாங்களா, அல்லாஹு அக்பர், கைகளை கட்டி சற்று தாமதித்து நேர சுஜூதுக்கு போயிடும். இமாமோடு எந்த நிலையிலும் சேர்ந்து கொள்ளலாம், ஆனால் அந்த ரக்காத்து கணக்கில் வராது. எப்பொழுது அந்த ரக்காத்து கணக்கில் வரும் என்றால், இமாம் ருக்குவிலிருந்து தலையை உயர்த்துவதற்கு முன்னதாக இவர் இமாமோடு இணைந்து தக்பீர் சொல்லி சற்று தாமதித்து பிறகு ருக்குவுக்கு சென்று மனதார ஒரு தஸ்பீகாவது சொல்லணும். இல்லை இவர் வந்து அல்லாஹ் அக்பர் குனிகிறார், இமாம் நிமிர்ந்தாங்கன்னு சொன்னா அதை நாம் திரும்ப தான் தொழ வேண்டும். நிறைய பேர் இது கவனிக்கிறது இல்லை. பட பட படபடன்னு வந்து கடகடன்னு குனிஞ்சிருவாங்க. இவர் குனியும் போது இமாம் நிமிர்ந்துருவாங்க, கணக்கில் வந்துருச்சுன்னு விட்டு அடிச்சுட்டு போயிடுவார். அப்படி அல்ல. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அவசரம் என்பது இது அவசரம் அல்ல, இது நம்முடைய இபாதத்தை கெடுக்கிற அவசரம். அதனால சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலா துஸ்ரிஉ, அவசரப்படாதீர், ஃபமா அத்ரக்தும் ஃபஸல்லு, இமாமோடு கிடைத்ததை நீ பூர்த்தி செய். ஒரு ரக்காத்து கிடைக்கட்டும் அல்லது கடைசி அத்தஹியாத்தாவது கிடைக்கட்டும் இமாமோடு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வமா ஃபாத்தக்கும் ஃபஅத்திம்மு, பிறகு இமாமோடு நீ எதை சேர்ந்து தொழ முடியவில்லையோ அதை பின்னால் பூர்த்தி செய்து கொள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அப்ப தொழுகைக்கு தீவிரம் காட்டுதல் என்பது அந்த நேரம் தவறுவதற்கு முன்னதாக தொழுது கொள்ள வேண்டும். நாம் ஒரு மஹல்லாவில் இருந்தால் அந்த மஹல்லாவில் ஒரு வக்துக்கான தொழுகை நேரம் போட்டிருப்பாங்க, இதுதான் இகாமத்துக்கான நேரம், அந்த நேரத்துல வந்துடுறது. அடுத்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரண்டாவதாக ஜனாசா ஏற்பட்டால் அதை அடக்கம் செய்வதிலே தீவிரம் காட்டுங்கள். சுப்ஹானல்லாஹ், இன்னைக்கு ஒரு வீட்டில் ஜனாசா ஏற்பட்டுருச்சுண்டா, அல்லாஹ் அக்பர் கபீரா, சில பேர் உட்கார்ந்து வேதனைப்பட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க, வேதனையோடு பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த சொந்த பந்த உறவுகள்லாம் அங்கங்கிருந்து வந்துடுவாங்க. இவங்க அவங்களுக்கு முந்தில சர்ச்சை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, பெரிய பயான் நடக்குவாங்க. அங்கே ரெண்டு மூணு முஃப்தி இருப்பாங்க, ரெண்டு மூணு முஃப்தி இருப்பாங்க, மார்க்க சட்ட வல்லுநர், நீதிபதி, இஸ்லாமிய நீதிபதி. அவர் சொல்லுவார், என்ன ஜனாசா இஷாக்கு ஆயிருக்குது, இப்போ காலையில் 7 மணிக்கு நம்ம தஃபன் செஞ்சிடணும். இன்னொரு முஃப்தி இருப்பார் அங்கே, இன்னொரு மகன் அவர் சொல்ல, இல்லை இல்லை இல்லை, ஊர்ல இருந்து எல்லா ட்ரெயின் ஏறி இருக்கிறாங்க, காலைல இங்கே வர சென்னைக்கு வர்றதுக்கு 7 மணி ஆயிரும், அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வர 8 மணி ஆயிரும், நாம ஒரு 10 மணிக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு சொல்வார். இன்னொருவர் சொல்லுவார், எதுக்குங்க 7 மணி 10 மணி, லோகருக்கு நாம எடுத்துடலாம் அப்படிம்பார். லோகரில் நிறைய ஜமாத்து வரும், அதோட சேர்ந்து அப்படி தொழுது கூட என்ன செய்யலாம், தஃபன் செய்யலாம். இன்னொருவர் சொல்லுவார், 7 வேண்டாம் 10 வேண்டாம் லோகரும் வேண்டாம், மக்ரிப்ல எடுத்துடலாம் பார். இதெல்லாம் அந்த மையத்து கேட்டுட்டு தான் இருக்கும். நம்மளை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு நேரம் வரும்பொழுது மையத்தையே எழுப்பி போய் கபரில் போய் படுத்துக்கிறோம். இவங்களோட நம்ம என்ன செய்ய முடியாது, நம்மை வச்சு கட்சி வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
அந்த மாதிரி வந்தாலும் வரலாம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, எவ்வளவு துரிதமாக தஃபன் செய்ய முடியுமோ அவ்வளவு துரிதமாக அந்த காரியங்களை நாம் செய்ய வேண்டுமே தவிர 8 மணி 9 மணி 10 மணிங்கிறது கணக்கல்ல. மகரிபில் இறந்து போறாங்களா, ஒரு இஷால் எடுக்கிற மாதிரி பார்க்கணும். இல்லை அது சாத்தியப்படலைன்னு சொன்னா குறைந்தபட்சம் ஃபஜர்லையாவது எடுக்கிற மாதிரி நம்ம ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர மாமா வரணும், சிச்சா வரணும், தாதா வரணும் அப்படின்னு சொல்லி அந்த ஜனாசாவை பிற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். சில இடங்களிலே வெளிநாட்டிலிருந்து மகன் வரணும், வெளிநாட்டிலிருந்து பெரிய மகன் வரணும் அப்படின்னு சொல்லி தாமதிப்பாங்க. அவர் எப்போ பிளைட்டை பிடிச்சி, எப்போ விமானத்தை பிடிச்சி, எப்போ அவர் அங்கேயும் சொல்லிடுவார், என் வாப்பா தீதாரை நான் பார்க்கணும், அப்பாக்கா தீதார் தேக்னா ஹமே, தஃபன் மத் கரோ அப்படின்றவார். ஒருவேளை அவன் வர்றதுக்கு லேட் ஆகி தஃபன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா மையத்து வீடுன்னு கூட பார்க்காம பெரிய சண்டையே நடக்கும். தீதாரை பார்த்து என்ன செய்ய போற? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இருக்கும்போது கவனிக்கல, இருக்கும்போது பார்க்கல, இருக்கும்போது அவங்க துவாவை பெறல, இருக்கும்போது அவங்களுக்கு ஹிதமத்து செய்யல, தீதார் பார்த்து என்ன செய்ய போறோம்? கொஞ்சம் சிந்திங்க. இந்த ஜனாசா தொழுகை இருக்குது பாத்தீங்களா, இந்த ஜனாசா தொழுகையே துவா தான். நீங்க அவ்வளவு தூரம் விமானத்தை பிடிச்சி கஷ்டப்பட்டு வரணுங்கிற அவசியம் இல்லை. உனக்காக நீ வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்காக காத்திருக்காது ஜனாசா. நீ விமானத்தை பிடிச்சி வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வருவதற்கு தடை இல்லை. ஆனால் உனக்காக ஜனாசாவை காத்து கொண்டு வைக்க வேண்டும் என்ற சட்டம் கிடையாது. ஜனாசா ஏற்பட்ட வேகமா கொண்டு போய் காரியத்தை நாம செய்யணும். சரி, வந்து என்ன தீதார் பார்த்து என்ன செய்ய? ஜனாசா தொழுகை கலந்துக்கிற போற ஜனாசா தொழுகை என்ன தெரியுமா? உண்மையிலே அது துவா. அது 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 நிலையில் நின்று நாம் கைகளை கட்டி செய்யக்கூடிய காரணத்தால் அது வெளித்தோற்றத்தில் அது சலா தொழுகை மாதிரி தெரிகிறதே தவிர, ஆனா அது வந்து துவா தான், துவா தான் இல்லையா? அப்ப இந்த துவாவை எங்கிருந்து வேண்டுமானாலும் நாம் செய்யலாம். எங்கிருந்து வேண்டுமானாலும் வந்து முகத்தை தான் பார்க்கணும், பார்த்து ரூஹு கொடுக்க போறோமா? வாய்ப்பு கிடைத்தால் பாருங்கள், தப்பில்லை. தீதாரை பார்க்கறது தப்புன்னு சொல்ல வரல. வாய்ப்பு கிடைக்கிறவங்க பாருங்க, நெருக்கத்தில் இருப்பவர்கள் பாருங்கள். அவங்க வந்த பிறகுதான் எடுக்கணும் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வரக்கூடாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, பள்ளிவாசலுக்கு ஜனாசா வந்துருச்சுன்னா உடனே தொழ வச்சு அனுப்பிடணும். பள்ளிவாசலுக்கு ஜனாசா வந்துட்டா உடனே தொழ வச்சு அனுப்பிடணும். சில மஸ்ஜிதுகளை, நம்முடைய பள்ளிவாசல் அல்ஹம்துலில்லாஹ் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பக்தருக்கு ஜனாசா வரும், நாம என்ன செய்வோம், சுன்னத்துக்கு முன்பு ஜனாசா தொழுகை நடைபெறணும் சொல்லி, இதுதான் கரெக்டான வழிமுறை. சுன்னத் தொழுகைக்கு முன்னால ஜனாசா தொழுகை வச்சு அனுப்பிடணும். பிறகு நாம சுன்னத்து அசர் வரைக்கும் தொழுதுட்டு இருப்போம், அது வேற விஷயம் இல்லையா? நிறைய மஸ்ஜிதுகள் என்ன பழக்கம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஜனாசா வந்து அது பாட்டு இருக்கும், பள்ளிவாசல்ல இமாம் ஜமாத் முடிஞ்ச உடனே சுன்னத்தெல்லாம் ஆர வாரமா அமைதியை தொழுது எழுது முடிச்சுட்டு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போய் சகன்ல நிக்க வச்சு அந்த நேரத்தில் கூட 2-3 பேர் சுன்னத் தொழுதுட்டு இருப்பாங்க. அவங்களையும் எதிர்பார்த்து காத்திருந்து பிறகுதான் இமாம் என்ன செய்வாங்க, தொழுகை நடத்துவார்கள். இது தவறான வழிமுறை, இப்படி செய்யக்கூடாது, இது சரியல்ல.
சுன்னத் தொழுகிறவங்க தொழட்டும், அதை பத்தி பிரச்சனை இல்லை. நம்முடைய பள்ளிவாசல்ல கூட ஜனாசா வந்துட்டு நான் சுன்னத் தொழுகைக்கு முன்னால் நம்ம ஜனாசா தொழுகை நடத்துறோம். அப்படி நடத்துகிற நேரத்துல கூட 2-3 பேர் உள்ள தொழுதுகிட்டு இருப்பாங்க. அப்ப பின்னால இருந்து சில பேர் சொல்லுவாங்க, சார் 2 பேர் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க, தொழட்டும், அவங்க தொழுது தொழுது போட்டு வேற என்ன வந்துருச்சு, இல்லை இல்லை அவர் வந்து சேரணுமே, அவசியம் இல்லைங்க, தேவையில்லை. ஃபர்தான 5 நேர கடமை போன்ற தொழுகை அல்ல அது. அது வந்து ஃபர்து கிஃபாயா. சில பேர் ஜனாசா தொழுதாலே அந்த சுன்னத் தொழுது இருக்கிறார் பாத்தீங்களா, அவருடைய குற்றமும் மன்னிக்கப்படுது. இப்ப வேற என்ன வேணும்? வாய்ப்பு இருப்பவர்கள் சேர்ந்து கொள்ளட்டும், தொழுது கொள்ளட்டும், பிரச்சனை இல்லை. அவருக்காக வேண்டி ஜனாசாவை காக்க வைப்பது என்பது தவறு. விளங்குச்சுங்களா? அப்ப நான் சொல்ல வர்றது கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ரிஉ பில் ஜனாசா, ஜனாசாவை விரைந்து கொண்டு செல்லுங்கள். புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஸ்ரிஉ பில் ஜனாசா, ஜனாசாவை விரைவாக கொண்டு செல்லுங்கள். ஃபையகு ஹைரன் துகத்திமுஹா இலைஹி, அந்த மையத்து நன்மைகள் செய்ததாக இருந்தால் அதனுடைய நன்மைகளின் பக்கம் நீங்கள் கொண்டு செல்கிறீர்கள், நன்மையை முன்னோக்கி நீங்கள் கொண்டு செல்கிறீர்கள். வயகுன் ஷர்ரன் ததஊஹு அன் ரிகாபிக்கும், அப்படி இல்லை என்றால் ஒருவேளை அது தீமை செய்திருந்தால் அது ஒரு தீமையை நீங்கள் ஏன் தோளில் சுமக்குகிறீர்கள், வேகமாக கொண்டு இறக்கி வையுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, எனவே அவர் வர வேண்டும் இவர் வர வேண்டும் என்று ஜனாசாவை ஒருபோதும் காத்திருப்பு செய்யக்கூடாது என்பதை நாம் இங்கு கவனித்திட வேண்டும். ஆக இப்படியான பல்வேறு நிலைப்பாடுகள் இருக்கிறது, பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. மூணாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாலிப பெண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளை கிடைத்து விட்டால் நிக்காஹ் செய்து கொடுத்திட வேண்டும். இதில் என்ன செஞ்சிடக்கூடாதான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது பெண்ணுக்கு மட்டும் சொன்னதுன்னு நினைக்க கூடாது, ஆணுக்கு சேர்த்தான் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா மஅஷர ஷபாப், யா மஅஷர ஷபாப் மன் இஸ்ததா மின்குமுல் பாஅத ஃபலயதஸவ்வஜ். வாலிபர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா மஅஷர ஷபாப், வாலிபர்களே, மன் இஸ்ததா மின்குமுல் பாஅத ஃபலயதஸவ்வஜ், உங்களில் திருமணம் முடிக்கும் தகுதி படைத்தவர் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும். இன்றைக்கு பார்க்கிறோம், நிறைய வாலிப ஆண்கள் திருமணம் முடிக்காமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருப்பார்கள். கேட்டா ஏதாவது சில கற்பனை வச்சிருப்பாங்க, ஏதாவது சில சிந்தனைகள் இருக்கலாம். வீட்டுல பெண் பார்ப்பேன்பாங்க, பெண் பார்க்கிறப்பா உனக்குன்னு சொல்லுவாங்க அம்மாவும் அத்தாவும் ஆப்பாவும். இல்ல இல்ல வேண்டாம் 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 வேண்டாம்னு சொன்னாலே அவர் வேற ஏதோ பிளான் பண்ணி வச்சிருக்கிறாருன்னு அர்த்தம். அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய இடங்கள்ல வந்துட்டு பசங்க வந்து ஆம்பளை பிள்ளைங்க வேணாம் வேணாம், அத்தா வேணாம், அம்மா வேணாம், அப்பா நஹி சாயே அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்ப வேண்டாம் வேண்டாம்னு சொல்றாருண்டா அப்ப அவர் வேற ஏதோ ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம்.
சரி, இல்லைன்னு சொன்னா அவருடைய சிந்தனை வேறு ஏதோ பணத்தின் பக்கம், பொருளாதாரத்தின் பக்கம், வேறு ஏதோ ஒரு உயர்வின் பக்கம் இருக்கிறது என்பது பொருள். இதை நம்ம தெளிவாக கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்கணும். நான் சொல்ல வருவது கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, ஆக இப்படியான சில பேர், சில ஆம்பளை பிள்ளைங்க என்னன்னு சொன்னா, எனக்கு வரக்கூடிய பெண் பிள்ளை இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று ஒரு பெரிய கற்பனை கட்டி உலக ரீதியில ஒரு அலங்காரம் செஞ்சு மனசுக்குள்ள வச்சிருப்பான். எனக்கு வர்ற பெண் பிள்ளை, இங்க சிரிக்கிறவங்களை பார்த்தா இப்ப அவங்களும் அந்த மாதிரி தான் வந்திருப்பாங்க போல தெரியுது. நான் சொல்ல வருவது, அப்ப அந்த மாதிரி அவன் ஒரு பெரிய மனக்கோட்டை கட்டி வச்சிருப்பான். என்ன மனக்கோட்டை அப்படின்னு பார்த்தா, எனக்கு வரக்கூடிய பெண் பிள்ளை வந்து அழகா இருக்கணும். எப்படி அழகா இருக்கணும்? அப்படி சுண்டுனா ரத்தம் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு. அதுக்கப்புறம் உயரம், இவ்வளவுதான் உயரம் இருக்கணும், இப்படிதான் உயரம் இருக்கணும். அதே போல ஃபேட்டா இருக்கக்கூடாது, லீனா இருக்கணும். ரொம்ப லீனாவும் இருக்கக்கூடாது, நார்மலா இருக்கணும். அவன் ரொம்ப கொஞ்சம் ஃபேட்டா இருந்தான்னு சொன்னா வருங்காலத்துல குண்டாயிருவானே, இப்படிலாம் யோசிக்கிறாங்க சில ஆம்பளை பிள்ளைங்க. குண்டு இப்பவே இப்படி இருக்கிறா, போக போக ரொம்ப பெருசாயிருவானே, அப்ப அதனால என்ன செய்யணும்? லீனா இருக்கணும். அதே போல நல்ல படிச்சிருக்கணும், பட்டம் பெற்றிருக்கணும், நல்ல படித்து பட்டம் பெற்றிருக்க வேண்டும். அதே போல நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசணும், நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசணும், நல்ல ஒரு ஃபேஷனான ட்ரெஸ் எல்லாம் போடணும், ஒரு பெரிய கம்பெனியில வேலை செய்யணும், அந்த ஐடி கம்பெனின்னு வச்சுக்கோமே, அதுல வேலை செய்யணும், மாசம் மாசம் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கணும். இப்படியெல்லாம் பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு பல ஆண் வாலிபர்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி தேடினா கிடைக்குமா? இல்ல, கிடைக்கும். நிறைய பேர் நிறைய படிச்சுட்டு வர்றாங்க, கிடைப்பார்கள், பெண் பிள்ளைகள் கிடைப்பார்கள். ஆனால் கிடைக்கும் பெண்களின் மூலமாக அல்லாஹ் சொல்லுகிற சக்கீனத்து கிடைக்குமாங்கிறது தான் சந்தேகம். லி தஸ்குனு இலைஹான்னு அல்லாஹ் சொல்றான். லி தஸ்குனு இலைஹானா என்ன? அந்த மனைவியின் மூலமாக உனக்கு மன நிம்மதி ஏற்படும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா இப்படி உள்ள பெண்கள் நிறைய கிடைப்பார்கள் இந்த காலத்தில். ஆனால் அந்த பெண்களின் மூலமாக சக்கீனத்து ஏற்படுமா? அல்லாஹ் சொல்ற அமைதி கிடைக்குமா அப்படின்னா, அல்லாஹ் சொல்ற அமைதி எதன் மூலமாக கிடைக்கும் தெரியுமா? ஃபல்ஃபர் பிதாத்தி தீன் தரிபத்தி யதா, நீ தீனுடைய பெண்ணை தேர்வு செய். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜமாலுக்காக அழகுக்காக திருமணம் செய்கிறாய், பணத்துக்காக திருமணம் செய்கிறாய், குல கோத்திர பெருமைக்காக திருமணம் செய்கிறாய், இதெல்லாம் விட்டுருப்பா. ஃபல்ஃபர் பிதாத்தி தீன் தரிபத்தி யதா, நீ தீனுடைய பெண்ணை திருமணம் செய்து கொள், உன்னுடைய வாழ்வு வளம் பெறும் என்றார்கள். எல்லாம் இருக்கட்டும், படித்திருக்கட்டும், பட்டங்கள் பெற்றிருக்கட்டும், ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செய்யட்டும், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கட்டும், நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசட்டும், என்ன வேணாலும் செய்யட்டும், மார்க்கம் சொல்லுகிற வரையறையை மீறி அந்த பெண் செயல்படாமல் இருக்கும் பட்சத்தில் அந்த பெண்ணின் மூலமாகத்தான் உனக்கு சக்கீனத்து ஏற்படும்.
அதே போல பெண் குழந்தைகளுக்கு இந்த காலத்திலே மாப்பிள்ளை தேடுவது என்பது பெரிய விஷயம். ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் அப்படித்தான், பொம்பளை பிள்ளைங்களுக்கும் அப்படித்தான். பெண் குழந்தைகளுக்கு மாப்பிள்ளை தேடுகிறோம். எப்படி? அதுவும் நிறைய ஒரு பட்டியல் போட்டு வச்சிருக்கிறோம். இப்படி எல்லாம் தேடணும். அந்த பையன் வந்து கருப்பா இருக்கக்கூடாது, அழகா இருக்கணும். உயரம் எப்படி இருக்கணும்? உயரம் இத்தனை மீட்டர் தான் இருக்கணும், இத்தனை அடி இருக்கணும். அதே போல அவன் ஃபேட்டா இருக்கக்கூடாது. அந்த அவன் எதிர்பார்க்கிற மாதிரி தான். படிச்சு நல்ல பட்டம் பெற்றிருக்கணும், மாசம் லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் பெரிய கம்பெனியில வேலை செய்யணும், ஒரு பெரிய அதிகாரியா இருக்கணும். அதே போல நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசணும். அவன் தாய் பாஷை எது வேணாலும் பேசிக்கிட்டோம், அவன் உருது பேசுறா இருந்தா பேசிக்கிட்டோம், தமிழ் பேசுறா இருந்தா பேசிக்கிட்டோம். ஆனா அந்த தமிழ் பேசுறவனா இருந்தாலும் உருது பேசுறவனா இருந்தாலும் அந்த அவன் உருது பேசும்பொழுது இடையில இடையில உருது பாதி வார்த்தை பேசணும், பாதி இங்கிலீஷ் பேசணும். இப்படிலாம் எதிர்பார்க்கிறவங்க இருக்கிறாங்க. மாப்பிள்ளை எப்படி இருக்கணுமா? அவர் தாய்மொழி எது வேணாலும் பேசட்டும், அப்படி பேசும்போது இங்கிலீஷ்ல 10 வார்த்தை சேர்த்து சேர்த்து பேசணும். அது என்னமோ தெரியல. அதே போல மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு ஸ்டைலா இருக்கணும். நான் சும்மா சொல்றேன் அதெல்லாம் இல்ல, சொல்லுங்க. என்ன வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, இப்படிலாம் இப்ப அதை எதிர்பார்க்கிறோம். அதே போல கார் வச்சிருக்கணும், சொந்த வீடு இருக்கணும். சொந்த வீடு இருந்தா கூட இப்போ உள்ள லேட்டஸ்ட் டிசைன்ல இருக்கணும் எதிர்பார்க்கிறாங்க. அது மட்டும் இல்லை நல்லோர்களே, மாப்பிள்ளை எப்படி இருக்கணும்னு சொன்னா அந்த ஃபேமிலியில அந்த பையன் மட்டும்தான் இருக்கணும். அந்த பையன், அதாவது தாய் தகப்பனுக்கு ஒரு பையனா இருக்கணும். சரி, ஒரு பையன் இல்லை, அவங்க கூட பிறந்தவங்க யார் இருந்தாலும் எல்லாரும் அங்க இருக்கக்கூடாது. அவங்க திருமணம் முடிச்சு பல இடங்களில் செட்டில் ஆயிருக்கணும். பல இடங்கள்ல அவங்க செட்டில் ஆயிருக்கணும், அந்த பையன் மட்டும் இருக்கணும். சரி, அடுத்ததாக மாமியார் இருக்கணுமா வேண்டாமாங்கிறதுல பெரிய பட்டிமன்ற தீர்ப்பு இருக்குது. என்ன தெரியுமா? மாமியார் இருக்கக்கூடாது, மாமனார் இருக்கலாம், ஜாயிஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ஒருவேளை மாமியார் இருந்தா, அகர்ச்சே மாமியார் ஹே தோ கியா கரே, மாமியார் இருந்தால் என்ன செய்யறது அப்படின்னா அங்க அதுக்கு ஒரு 2 நிபந்தனை போடுறாங்க. அந்த மாமியாருக்கு 2 பிரச்சனை இருக்கணும். ஒண்ணு செவிடா இருக்கணும், ஊமையா இருக்கணும். காது கேட்க கூடாதான், ஊமையா இருக்கணுமா. மாமனார் ஓகேன்னு சொன்னியப்பா, ஏன் மாமனார் ஓகேன்னு சொன்ன? மாமனார் வந்து அவர் எப்படி இருக்கணும்னு சொன்னா அவர் தலையாட்டி பொம்மையா இருக்கணும், என்ன சொன்னாலும் கேட்கணும், ஆமன்னா சல்லம்னா. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இன்று பரவலாக நான் சொல்ல வருவது என்னவென்றால் 100க்கு 100 நாம் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு ஆண்மகன் 100க்கு 100 தேறிய ஒரு மணமகளை கண்டுபிடிக்க முடியாது. ஒரு மணமகள் 100க்கு 100 தேறிய ஆண்மகனை கண்டுபிடிக்க முடியாது. அதே போல ரெண்டு பக்கமும் தான், ரெண்டு பக்கமும் தான். திருமணம் என்பது என்ன தெரியுங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அனுசரித்து வாழ்வது.
இப்ப இந்த மஜ்லிஸ்ல ஒரு 300 பேர் இருக்கிறோம்னு சொன்னா மனைவியோட சண்டை போடாம யாராவது இங்க இருப்பீங்களா? உங்க வாழ்க்கையில திருமணம் முடிச்சு 10 வருஷம் ஆயிருக்கலாம், 15 வருஷம் ஆயிருக்கலாம், 20 வருஷம் ஆயிருக்கலாம், 30 வருஷம் ஆயிருக்கலாம். மனைவியோடு மனக்கசப்பு இல்லாதவர்கள் யாரும் உண்டா? யாருமே இல்லை, யாருமே இல்லை. அது அப்படித்தான். அது ரெண்டு பேரும் ஒத்து போக முடியாது, ஆனால் முடிந்த வரைக்கும் ஒத்து போக வேண்டும். அதற்கு பேர் தான் வாழ்க்கை. திருமணம் என்பதை அனுசரித்துக் கொள்வது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, விட்டு கொடுத்து வாழ்வது, அனுசரித்து வாழ்வது. மனைவி ஏதாவது கோபமா பேசினா இவர் அந்த நேரத்துல ஊமை ஆயிரணும். கணவன் ஏதாவது கோபமா பேசினா மனைவி ஊமை ஆயிரணும். இப்படி இருந்தால்தான் இந்த வாழ்க்கை செல்லுமே தவிர, கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, வாழ்க்கை என்பது விட்டு கொடுத்து வாழ்வது, அனுசரித்து வாழ்வது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சொல்லி தந்தார். எனவே நான் இங்கு சொல்ல வருவது, தகுந்த மாப்பிள்ளை ஒரு பெண்ணுக்கு கிடைத்து விட்டால் என்ன செய்யணுமா? வேகமாக திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும். அதே போல ஆண்மகனுக்கும் அப்படித்தான். தகுந்த பெண் உனக்கு இருக்கிறாள் என்றால் நீ வேகமாக திருமணம் முடிக்க வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ் அருள் செய்வது என்பது அது தாமதமாகிவிடும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அவசரம் காட்டுவது கூடாது. இந்த மூன்று விஷயத்தில் அவசரம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகைக்கான நேரம் வந்தால் உடனே செய்வது, ஜனாசா ஏற்பட்டால் உடனே அடக்கம் செய்வது, ஒரு பெண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளை கிடைத்து விட்டால் திருமணம் செய்து கொடுப்பது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதில் பரக்கத் இருக்கிறது. அதை பின்பற்றி நடப்பவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.